தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை சார்பில் முட்டம் மீனவ கிராமத்தில் நடைபெற்ற பீச் வாலிபால் போட்டியில் 38 மாவட்டங்களைச் சேர்ந்த வீரர்கள் பங்கேற்றனர். தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை சார்பில் தமிழக அளவிலான பீச் வாலிபால் போட்டி முட்டம் கடற்கரை பகுதியில் துவங்கியது. முட்டம் பகுதி மக்கள் பீச் வாலிபாலில் மிகுந்த ஆர்வம் காட்டி வரும் நிலையில் இன்று நடைபெறும் இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணியினர் தேசிய அளவில் நடைபெறும் பீச் வாலிபால் போட்டியில் பங்கேற்க உள்ளனர். தமிழ்நாட்டிலிருந்து 38 மாவட்டங்களைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள் இதில் பங்கேற்றுள்ளனர். இந்த போட்டி இன்றும் நாளையும் நடைபெற உள்ளது. இந்த போட்டியில் வெற்றி பெற்ற மூன்று அணிகளைச் சேர்ந்த தேர்வு செய்ய உள்ளனர். இந்த அணியினர் ஒடிசாவில் அடுத்த மாதம் நடைபெறும் போட்டியில் பங்கேற்க உள்ளனர் என போட்டியின் ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர்.
எங்கள் ஊரில் இப்போது தமிழ்நாடு அளவிலான SGFI beach volleyball போட்டிகள் நடைபெற்று வருகிறது. எங்கள் கிராமத்துக்கே இது ஒரு கொண்டாட்டமாக இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சியாக நாங்கள் இதை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகள் இங்கே வந்து பீச் வாலிபால் விளையாடுவது எங்கள் ஊரே மகிழ்வோடு வரவேற்கிறது. இதில் தேர்வாகிறவர்கள் நேஷ்னல் லெவலில் போட்டிக்காக செல்லவிருக்கிறார்கள். எனவே அனைத்து பயிற்சியாளர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள், ஆசிரியர் பெருமக்கள், விளையாட்டு வீரர்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகளை, வாழ்த்துக்களையும் எங்களுடைய முட்டம் மக்கள் அனைவர் சார்பாக, பங்கு பேரவை நிர்வாகிகள் உறுப்பினர்கள் சார்பாக தெரிவித்துக்
எத்தனை மாவட்டம்?
இங்கு 38 மாவட்டத்தை சார்ந்த வீரர்கள் வந்து இன்று விளையாட்டுப் போட்டியிலே கலந்து கொள்கிறார்கள். அவர்களுக்கும் இன்றும் நாளையும் போட்டிகள் நடைபெறுகிறது. எனவே எல்லா வீரர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்.
இதில் ஜெயிக்கிறவங்க அடுத்த
இதில் வெற்றி பெறுகிறவர்கள் தேசிய அளவிலான போட்டிக்கு செல்லவிருக்கிறார்கள். அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Name, father name?
Father கிறிஸ்டோடாவின் முட்டம் பங்கு தந்தை.
தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை நடத்துகின்ற beach volleyball state selection trials கிட்டத்தட்ட 100 பேர் மாணவர்கள் வந்திருக்கிறாங்க. எல்லா மாவட்டத்திலேருந்தும் வந்திருக்காங்க. இவங்க இன்றைக்கி செலெக்ஷன் ஆகி 3 பேர் செலக்ட் பண்ணுவோம். இந்த 3 பேரும் செலக்ட் ஆனால் அவங்க தமிழ்நாடை ரெப்ரசன்ட் பண்ணி நேஷ்னல் டீமுக்காக விளையாட, நேஷ்னல் விளையாட்டு வந்து ஒடிசாங்கிற பூரிங்கிற இடத்துல நடக்க போகுது அடுத்த மாதம். இவங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டுக்காக விளையாடுவாங்க.
எந்தெந்த மாவட்டத்துலேருந்து எத்தனை பேர் வந்திருக்காங்க?
38 மாவட்டம்.
மாவட்டம்.
38 மாவட்டத்திலிருந்து வருவாங்க, வந்திருக்காங்க.
இருந்து வந்திருக்காங்க.
சரி, உங்கள் பேர்?
Thiraviyaraj,
பொறுப்பு?
District inspector of physical education.